அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இன்றைக்கி அஃப்ரீனுக்கு வந்துட்டு ஸ்கூல் லீவு. ஏன்னு தெரியல, அவங்க ஸ்கூலில் ஏதோ வேலை போல் இருக்குது, அதனால் இன்றைக்கி லீவுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். லீவுனாலே நம்ம வீட்டில் எப்பயுமே லேட்டாக தானே எழுந்திரிப்போம். ஒரு 8 மணிக்கு எழுந்திரிச்சோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா ஒரு 5:30க்கே எழுந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாங்க. நைட்டும் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா வர்றதுக்கு ஒரு 12 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்ட பாத்திரம் வேறு இருந்துச்சா, அதை காலையில் எழுந்திரிச்சு கழுவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாய் தலைவணிலாம் எடுத்து வைக்கணும்ல, அந்த வேலையை தான் நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு செய்ய சொல்லிட்டு இருந்தேன். மாஷாலா நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே தலைவாணி எடுத்து வச்சிட்டாலும் அக்கா சொல்லிட்டு இருந்தா, இது எல்லாமே அஃப்ரா குட்டி தாம்மா எடுத்து வச்சா நான் சொல்ல சொல்லன்னு. நம்ம அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு பேச பேச அவளுமே ரிட்டர்ன் வந்துட்டு அவள் சொல்கிற வார்த்தையெல்லாம் சொல்கிறா இப்பெல்லாம். அப்புறமா அவள் படிக்கும்போது வந்துட்டு பாப்பா வந்துட்டு தமிழெல்லாம் கத்தி கத்தி படிப்பாளா, அது அப்படியே திருப்பி திருப்பி சொல்கிறா. மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துட்டாங்க. அந்த தலாணி வந்துட்டு அவங்களால தூக்க முடியாது, அதனால என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா, அந்த தலாணி கொஞ்சம் வெயிட்டாக இருக்குமா, அத்தா தலாணி தூக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அப்படியே கொஞ்ச நேரம் டிவியை போட்டு விட்டுட்டு நான் மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். மேடம் வந்துட்டு டிவியை பார்த்தோன்னே அவங்க அத்தா வந்தாங்களா, ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பென்ட்ரைவில் வந்துட்டு வச்சிருப்பேன்ல, அதை பார்த்துட்டு ஒரே குஷி ஆயிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறதுக்குள்ளே மாவை கரைச்சிட்டு தோசையை ஊற்றிட்டு பாப்பா கூட்டிடலான்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன்.
யாசம்மாவா? யாரும்மா அது? அஃப்ரீன் அது. அஃபி அக்கா. அது யாரு? அஃபி அக்கா எப்படி இருக்கா பாத்தியா? உன்னைய மாதிரி இருக்கா பாரு சின்ன பிள்ளையில.
வீடியோஸ்லாம் பார்த்து ஜாலியாக பாப்பா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இங்கிட்டு வந்துட்டு எப்பயும் போல் தோசையை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு தோசையை ஊற்றிட்டு மில்க் மேட் இருந்துச்சா அதை ஊற்றி கொடுத்தேன்னா அப்படின்னு பாப்பா வந்துட்டு அமைதியாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. நேற்று கரியானை வந்துட்டு நைட்டே காலி ஆயிருச்சா, அதனால் வந்துட்டு நானும் பார்த்தீங்கன்னா மில்க் மேட் ஊற்றி தான் சாப்பிட போகிறேன். சுடுதண்ணியும் காலி ஆயிருச்சு, அதனால் இந்த அடுப்பில் சுடுதண்ணியை போட்டுட்டு பாப்பாவுக்கு ஒரு குட்டி தோசை ஊற்றிட்டு அவங்களுக்கு ஊட்டி விட்டாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். தோசை மாவு இருந்தால் இது ஒரு பெனிஃபிட் இல்லை, அவ்வளோதான். தோசையை ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்க போகிறேன்னா புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். புளிக்குழம்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சா, இப்போ 1 வீக்காக பார்த்தீங்கன்னா ஒரே நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுட்டு இருக்கோமா, சரி இன்னைக்கு புளியானை வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த அடுப்பில் முட்டையை அவிய போட்டுட்டு இந்த அடுப்பில் ஒலையும் வச்சுட்டு அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும்ல, அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் காய போடுற வேலை, துணி மடிக்கிற வேலை அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அஃப்ரா குட்டியும் தூங்க வைக்கணும். தூங்க வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு வேலையாக செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும்ல, அதனால் அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். புளிக்குழம்பும் வந்துட்டு கையோட கையாக தாளித்து விட்டுட்டு அதில் என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சமாக கடுகுலேருந்து வெந்தய பெருஞ்சீரகம் ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 வெள்ளை பூண்டு போட்டிருக்கேன்னா அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுவுமே கொஞ்சம் லைட்டாக குக் ஆனதுக்கப்புறமா முருங்கைக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் கத்திரிக்காய் வேணுனாலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மாங்காய் போட்டு வைக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு மாங்காய் போட்டு மீன் குழம்பு புளிக்குழம்பெல்லாம் சாப்பிட்டு.
இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்லான் இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி இருக்கும்ல, அதுதான் போட்டிருந்தேன். நம்ம வீட்டில் புளிக்குழம்பு பவுடரும் தனியாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் சாம்பார் பவுடர் போட்டு தான் செஞ்சேன். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஒன்றுமே சூப்பராக இருக்கும். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன்னா இதையும் இப்போ நல்லா கரைச்சி ஊற்றிட வேண்டியதாக. எண்ணெயில் ஒரு 2 மினிட்ஸ் மசாலா வெந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த புளியை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கிறலாம். இந்த புளிக்குழம்பு ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் வேணும்னா மிளகா பொடி போட்டுக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறேன். நல்லா வந்துட்டு முருங்கைக்காய் வேகட்டும். ஒரு முக்கால் அளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம மாங்காய் கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த புளிக்குழம்பு செஞ்சேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு எனக்கு டெம்ட் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. ஷர்மி சிஸ்டர் தான், ஒரு சிஸ்டர் இல்லை. இந்த மாதிரி தான் ஷர்மி நான் செஞ்சேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் பவுடர் போடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. மேடம் எந்திரிக்கிறதுக்குள்ளே துவைச்ச துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்ல, இதெல்லாம் மடிச்சுட்டு தொட்டியும் பார்த்தீங்கன்னா நான் துவைச்சி போட்டிருந்தேன். அது எல்லாத்தையுமே காய போட்டுட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும்ல, அதனால் அந்த வேலையை முடிச்சாச்சு. கடைசியில் மாங்காயும் போட்டுட்டு கொத்தமல்லி இலை தூவி ஒரு 3 மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சோம்னா சூப்பராக புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஊர்லேருந்து போயிட்டு வந்ததுலேருந்து ப்ராப்பராக ஒரு day in my life vlog போடவே முடியல. அப்படி இப்படி கொஞ்சம் டயர்டாக இருந்தனால video எடுக்கலையா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ video எடுக்கல. இது பார்த்தீங்கன்னா புது ஸ்கார்ஃப் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்கார்ஃப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் லூஸாக இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் டைட் பண்ணணும், அவ்வளோதான். மசாலா ஸ்கார்ஃப் மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதுவும் இன்னொரு ஸ்கார்ஃப் வாங்கணும். அது வந்துட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு வாங்கினது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கார்ஃபு. இது வந்துட்டு நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கு வாங்கினது. ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு என்னோடய சைஸ்க்கே கரெக்டாக இருக்குது. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக பிடிச்சி போட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக இருக்கும். யார் யார் பார்த்தீங்கன்னா நம்ம day in my life vlog வந்துட்டு மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் வந்துட்டு நீங்கள் என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. நான் க்ரீமெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை சிஸ்டர். அது ஃபோனோட கிளாரிட்டின்றனால கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருப்பேன். கேமராலேருந்து வெளியில் போனால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் ஸ்கின் டோனு. அது வந்துட்டு அந்த ஃபோனோட என்ன சொல்கிறது குவாலிட்டி சொல்லுவாங்கள்ல, அதனால தான் அப்படி தெரியுது. மற்றபடி எந்த க்ரீமும் யூஸ் பண்ணுறது கிடையாது. பான்ஸ் க்ரீம் மட்டும்தான் நான் என்ன சொல்கிறது, எனக்கு இப்போ 32 ஆயிடுச்சா, நான் 17 இயர்ஸ்லேருந்து அது மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணது கிடையாது. லிப் பாம் யூஸ் பண்ணுவேன், லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த மேக்கப் ப்ராடக்ட்டும் எனக்கு யூஸ் பண்ணவும் தெரியாது. ஐலைனர் கூட எனக்கு போட தெரியாது. யாராவது போட்டு விட்டால் தான் போட்டுக்கிடுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸ்க்கு அது செட் ஆகாதனால அதை நான் போட மாட்டேன். லிப்ஸ்டிக் போடுவேன், லிப் கிளாஸ் போடுவேன், அந்த மாதிரி போடுவேன். லிப்ஸ்டிக் ஐட்டம் மட்டும் போடுவேன். ஏன்னா அப்போ தான் நம்ம ஃபேஸ் வந்துட்டு கொஞ்சம் பிரைட்டாக தெரிகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அதனால நான் போடுவேன். அதுவுமே ஒரு சில பேர் லைட் கலரில் யூஸ் பண்ணுங்க சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு அதையுமே நான் சேஞ்ச் பண்ணிக்கிடுவேன். இந்த ஸ்கார்ஃப் வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நல்லா இருக்குல்ல மாஷால்லா. அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எப்படி சிஸ்டர் கிச்சன் மேலே வந்துட்டு அப்பப்போ க்ளீனாகவே வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் சிஸ்டர், நான் குக் பண்ண உடனே உடனே வந்துட்டு நீட் பண்ணிடுவேன். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவும் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அப்பப்போ வந்துட்டு க்ளீன் பண்ணிடுவேன். காலையில் குக் பண்ணேன்னா அது முடிச்ச உடனே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருவேன். நெக்ஸ்ட்டு குக் பண்ணும்போது நமக்கும் பார்த்தீங்கன்னா கிச்சன் கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோன்னு வைங்களேன், முக்கால்வாசி வந்துட்டு அந்த எண்ணெய் படிகிறது, அந்த பின்னாடிலாம் எண்ணெய் இருக்கும்ல, அதெல்லாம் படியாமல் இருக்கும். அதையும் நான் பார்த்தீங்கன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன் சிஸ்டர். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணிக்கிறது. இப்போ காலையில் குக் பண்ணுறோன்னு வைங்களேன், கீழெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். அந்த அடுப்பை வந்துட்டு அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். பாலெல்லாம் பொங்கிருச்சுன்னு வைங்களேன், உடனே வந்துட்டு வேறு அடுப்புக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு உடனே க்ளீன் பண்ணிடுவேன். அப்படியே விட்டோன்னு வைங்களேன், ஒரு மாதிரி காஞ்சி போய் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம்னாலே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாம் கூட எப்படி எண்ணெய் ஆகாமல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் daily பார்த்தீங்கன்னா நம்ம புர்கா ஷால் சொன்ன மாதிரி புர்கா ஷால் இருக்கும்ல, பிளாக் கலரில் ஒரு ஷால் கொடுப்பாங்க, அதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஏதோ ஒன்று ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கிற துணியில் லைட்டாக ஈரம் தொடச்சிட்டு இதில் நம்ம வந்துட்டு அப்பப்போ தொடச்சிட்டோன்னு வைங்களேன், அதுவும் பார்த்திங்கன்னா எண்ணெய் படாமல் இருக்கும். பக்கத்தில் நம்ம அடுப்புக்கிட்ட வச்சுருக்கோம்ல, அதுலேயும் அப்பப்போ நம்ம தொடச்சிட்டோன்னு வைங்களேன், சுத்தமாக எண்ணெய் படாமல் இருக்கும். இப்படி தான் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவேன். மற்றபடி எதுவும் கிடையாது. நான் எப்பயுமே எல்லோரும் நம்ம வீட்டில் வச்சுப்போம்ல, அதே மாதிரி தான் நம்ம கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அவ்வளோதான் சிஸ்டர், வேறு எதுவும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். இவ்வளோ தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். பாருங்களேன், இப்போ நான் குக்கிங் முடிச்சிட்டேன்ல, அப்போயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்தெல்லாம் நல்லா தொடச்சி விட்ருவேன். ஒரு எண்ணெயுமே இருக்காது. நம்ம மொத்தமாக டீப் க்ளீன் பண்ணுவோம்ல, அப்போ வந்துட்டு போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்பப்போ தொடச்சிட்டோன்னு வைங்களேன், பாருங்களேன் எண்ணெயே இல்லாமல் இருக்கும், ஒரு எண்ணெய் கூட இருக்காது. நான் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா கிச்சனும் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. அடுப்பையும் பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ தொடச்சிடுவேன். இப்போ தான் நான் சமைச்சு முடித்தேன், ஆனால் அப்பப்போ தொடச்சிடுவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் மாங்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் முட்டையை வச்சு போட்டாச்சு, அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுக்கிருவேன். சாப்பாடும் வடிச்சிட்டேன், அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணிக்கிடுவேன். இங்கிட்டு நான் வச்சுருக்கேன்ல, இதையும் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு தடவை தொடச்சி விட்டுருவேன். இந்த பாத்திரம் மட்டும் நான் வந்துட்டு எண்ணெய் ஊற்றுவோம்ல, அப்போ மட்டும் கழுவி வச்சுக்கிடுவேன். எண்ணெய் பாத்திரம் மட்டும் அப்பப்போ கழுவி வச்சுக்கிடுவேன். மற்றபடி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி வச்சுக்கிடுவேன். அவ்வளோதான். இந்த ஸ்கார்ஃப் ஆல்ரெடி காமிச்சால, இதை நம்ம அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் பாப்பாக்காக வாங்கினது. அவ்வளோதான். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க மேடம். எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம். என்றைக்கு தான் நமக்கு வீடு கிடைக்குன்னு தெரியல, இன்ஷால்லா கிடச்சிரும். இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
வீடெல்லாம் இருக்குது, பட் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரைஸ்க்கு தகுந்த மாதிரி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் தேடிட்டு இருக்கேன். மற்றபடி வீடெல்லாம் நிறையா இருக்குது. ரெண்ட் அதிகமாக போக போக எப்படி சொல்கிறது, வீடு கொஞ்சம் பெருசாக பார்த்தோம்னா ரெண்ட் அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பார்க்கணும்ல. ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்சிட்டு அப்புறம் கஷ்டப்படுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் பார்த்துட்ருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு கிடச்சிரும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நமாஸும் முடிச்சாச்சு, குக்கிங் வேலையும் முடிச்சாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி என்னன்னு தெரியல, எங்கேயா நம்ம வெளியே போகணும்னு சொன்னால் மட்டும் மேடம் நல்லா தூங்குவாங்க. அதே மாதிரி தான் தூங்கிட்டு இருக்கா. அவள் தூங்குறதுக்குள்ளே எல்லா வேலையும் நம்ம வீட்டில் முடிஞ்சு போச்சு. இன்ஷால்லா வந்துட்டு ரம்லானுக்கு வந்துட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் நோம்புக்கு வந்துட்டு பண்ணுவேன். அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், பெருசாக எதுவும் இல்லை. இதுதான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்படி தான் சிஸ்டர் நான் க்ளீன் பண்ணுவேன். கேட்டவங்களுக்கு சொல்லிட்டேன். ஃப்ரிட்ஜ் டூர் ஒருத்தவங்க போட சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் பெருசாக எதுவும் இருக்காது. ப்ராப்பராக அந்த டப்பாவில் போட்டு வைப்போம். அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நார்மலாக மோஸ்ட்லி நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணுவாங்கள்ல, அவங்க தான் அது அதுக்குன்னு ஒரு கண்டெய்னர் வச்சுட்டு செட் பண்ணி வைப்பாங்க. நம்ம ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு தான். கீழே வந்துட்டு வெங்காயம் அதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃப்ரிட்ஜ்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வீட்டில் மாவு வந்துட்டு இது ஃபுல்லாக இருக்கும். அம்மா அரைச்சி கொடுக்குறனால இங்கே பால் வச்சுருப்பேன். கருவேப்பிலை டப்பா இது. இங்கே தக்காளி கூட கொத்தமல்லி அதெல்லாம் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிருவேன். அவ்வளோதான். என்னோடய ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அப்படியே நான் காமிக்கிறேன். ஒன்றும் நான் வந்துட்டு துடைக்கல. கரெக்டாக நோம்புக்கு ஒரு 3 நாள் முன்னாடி தான் டீப் க்ளீன் பண்ணுவேன் எல்லாத்தையுமே. இப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜ் இருக்கும். காய்கறிலாம் கவரில் போட்டு வச்சுக்கிருவேன். தக்காளி இருக்குது, இதில் புதினா கொத்தமல்லி எல்லாம் அந்த டப்பாவில் இங்கே இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கிருவேன். இது கருவேப்பிலை, இது புதினா கொத்தமல்லி அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிருவேன். உங்களுக்கு வந்துட்டு நேச்சுரல் ப்ராடக்ட் வந்துட்டு செட் ஆகும்னா நீங்கள் வந்துட்டு நேச்சுரலாக அந்த கடல மாவு, பாசிப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், அரிசி அதெல்லாம் சேர்த்துட்டு நான் ஸ்கின் கேர்னு ஒரு video போட்டிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணிங்கனாலே ஸ்கின் வந்துட்டு நல்லா பிரைட்டாகும். நீ ரெகுலராக கண்டினியூ பண்ணும்போது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். கண்டினியூ பண்ணி பாருங்கள். நான் அஃப்ரீன் அம்மாவுக்கு ஃபஸ்ட் யூஸ் பண்ண போது நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இப்போ ஸ்கூலுக்கு போகிறனால அவங்களுக்கு ப்ராப்பராக ரெகுலராக யூஸ் பண்ண முடியல. லீவ் டைமில் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். அது வந்துட்டு நல்லா ரிசல்ட் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது எப்படியும் சைட் எஃபெக்ட் இருக்கும். நான் கூட வெளியில் போகிறதா இருந்தால் அந்த மாவில் கொஞ்சோண்டு தயிர் போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அப்படியே வாஷ் பண்ணிக்கிடுவேன். நல்லா பிரைட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட video இருக்குது. home ரெமெடி தான், சைட் எஃபெக்ட் அவ்வளோவா இருக்கவே இருக்காது. ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்தால் கூட க்யூர் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எந்த க்ரீமும் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் 2-3 தடவை கேட்டுட்டீங்க. நான் யூஸ் பண்ண மாட்டேன், எந்த க்ரீமும் யூஸ் பண்ண மாட்டேன். என்னோடய ஸ்கின்னுக்கு எதுவுமே செட்டும் ஆகாது. பான்ஸ் க்ரீம் மட்டும்தான் செட் ஆகும் சிஸ்டர். நீங்கள் இதை கேட்டுகிட்டே இருந்தனால ஆன்சர் பண்ணிவிட்டேன். நீங்கள் வீடு எப்படி க்ளீனாக வச்சுக்கிறீங்கன்னு இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்களா, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. அவ்வளோதான். பெட் கவர் எப்படி வந்துட்டு கலைக்காமல் வச்சுருக்காங்க பாப்பான்னு சொல்லிட்டு, பாப்பா கலைக்க தான் செய்வாங்க. நான் அப்பப்போ ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிடுவேன். நம்ம பெட் கவர் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா சைடில் கொஞ்சம் நம்ம சைடில் நம்ம கொஞ்சம் சொருக்கி வச்சோம்னாலே பெட் கவர் அவ்வளோவா கலைஞ்சு போகாது. அதனால் நம்ம பெட்டை விட பெட் கவர் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா கலைஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். குட்டி பாப்பா இருக்கிறனால கழிச்சு கழிச்சு போடுவாங்க. அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பா ரெண்டு பேருமே. அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். நமக்கு அதுதானே வேலை, வீட்டில் வேறு என்ன வேலை இருக்குது? அதனால் அந்த வேலையை நம்ம ப்ராப்பராக செஞ்சுட்டே இருந்தோம்னாலே நம்ம வீடு நீட்டாக இருக்கும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுறேன். மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள எழுப்பிட்டு எங்கிட்ட ஒரு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம வேலையை, போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த மாடி வீட்டில் இருக்கும்போது இறங்குறது கூட பெருசாக தெரியாது, அந்த ஏறி வரும்போது இருக்கும் பாருங்க, அம்மாடி மூச்சு வாங்கிரும். அதுவும் அப்ரா குட்டி யாராவது தூக்கிட்டு குட்டி பாப்பாவை தூக்கிட்டு ஏறும்போது அதோட ஃபீலே பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். மேடம் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனம்மா நல்லா தலைக்கு குளிச்சுட்டு கீழே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கோட டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாப்பா வந்துட்டு தூங்கி எழுந்திரிச்சு வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன்ல, அதனால் அங்கேயே உட்காந்து வாழைப்பழத்தை ஊட்டி விட்டுட்டு நான் அந்த வீடையும் பார்த்துட்டு வந்துட்டு சாப்பிட வேண்டியது தான். உங்களுக்கு இந்த குட்டி vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.